தமிழ் ஆகமமான திருமந்திரத்தில் திருமூலர் பெருமான் இறைவனின் தன்மைகளை மிக அழகாக ஒரு பாடலில் விளக்கியுள்ளார். ஒன்றவன் தானே இரண்டவன் நின்னருள் எனத் தொடங்கும் அந்த பாடலின் ஆழமான பொருளை பற்றி இந்த பதிவில் காண்போம். ஒன்றவன் தானே இரண்டவன் நின்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரித்தனன் ஏழும்பர் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டி. உலகின் முழுமுதற் கடவுளாக சிவபெருமான் ஒருவரே விளங்குகிறார். அவரே அம்மையும் அப்பனுமாய் சிவசக்தியாய் பிரிந்து பேரருள் புரிகின்றார். அவர் அருவம், அருவுருவம், உருவம் என மூன்றாக நிற்கின்றார். அடியவர்கள் இறைவனை அடையச் சரியை, கிரியை, யோகம் மற்றும் ஞானம் ஆகிய நான்கு நெறிகளை காட்டி அருள்கின்றார். ஐந்து புலன்களையும் வென்றவர் அவர். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என ஐந்தொழில்களும் புரிபவர் அவர். ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அருள் புரிய ஆறாக விரிந்து நிற்கின்றார் சிவபெருமான். ஏழு வகை பிறப்புகளையும் ஏழு உலகங்களையும் கடந்தவர். ஏழிசையாய் இசைந்து இருப்பவர். என் குணங்களை உடைய இறைவனாயிருந்து அவற்றை நமக்கு உணர்த்தி அருள் புரிகின்றார். 1லிருந்து 8 வரை எண்களின் வழியாகவே ஒட்டுமொத்த தத்துவத்தையும் நமக்கு புகட்டியுள்ளார் திருமூலர். இந்த ஞானத்தை புரிந்து இறைவனை தொழுவோம்.